பீட்ரூட் இடியப்பம் முட்டைக்கறி, அதுக்கு வந்து கூட சைடு தேங்காய் பால் இவ்வளோ இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு தேங்காய் பால் வச்சு கொடுத்துக்கிடலாம், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செய்து பார்த்து சாப்பிடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை. பீட்ரூட் இடியப்பம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு பீட்ரூட் எடுத்து செத்தி இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா அரைச்சிட்டேன், ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். அரிக்க ஒன்றும் கூடாது. அரிக்காமல் நம்ம அப்படியே ஊற்றி நமக்கு இடிய இடியப்பம் வைக்க போகிறோம். இப்போ இந்த கப்புக்கு ஒரு கப்பு மாவு இடியப்ப மாவு எடுத்துருக்கு. நான் இடியப்ப மாவில் இந்த ஒரு பீட்ரூட்டையும் அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே அந்த சட்டியில் மாற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுருங்க. இது நல்லா கொதிக்க விடணும். பார்ப்போம். அப்புறம் அந்த மாவில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இப்படியே கொதிச்சுட்டு பீட்ரூட் ஜூஸ் வந்து இப்போ கொதிச்சாச்சா அப்படியே அந்த கொதி அடங்க விட்டுறணும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இருந்தப்புறம் நம்ம மாவு கிண்டலாம். அப்புறம் சூடு அந்த கொதி அடங்கினோடனே அப்படியே ஊற்றி மாவை கிண்டணும். இந்த பக்கத்து மாவை கிண்டி வச்சிடணும். சரி, இப்படி கையில் எடுத்தால் நமக்கு இப்படி பிடிக்கணும். அந்த அளவில் இடியப்ப மாவு கிண்டியாச்சு. இனி அவிப்போம். இது வந்து நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்லா ஹெல்த்து. அப்புறம் இப்படியே வச்சு எண்ணெய் சட்டியில் வச்சு அந்த இட்லி குட்டத்தில் வச்சு அவிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இதில் என்னென்னா வந்து இந்த பீட்ரூட்டை அரைச்சி கண்டிப்பாக ஜூஸ் எடுக்கவே செய்யாதீங்க. அப்படியே அந்த அரைச்ச எல்லா தேயிலையுமா அப்படியே போட்டு கிண்டி வச்சிடணும். வந்துட்டு பீட்ரூட் இடியப்பம் ரெடி. பார்த்துக்கிடுங்க, சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்களா, பீட்ரூட்டு இடியப்பம் ரெடி. இதே மாதிரி வச்சு நீங்கள் உங்கள் வீட்லேயும் குழந்தைகளுக்கு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அப்புறமா வந்து இந்த இடியப்பத்துக்கு நான் வந்து முட்டை கறி வைக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒவ்வொரு முட்டையாக தனித்தனியாக பொரிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு முட்டையை கொட்டி ஊற்றி இதே மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்களா? இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பெப்பர் தூளை போட்டு அப்படியே மறைச்சி போட்டு வேக வச்சு ரெண்டு முட்டையும் தனியாக எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டு. அப்புறமா வேறு இன்னொரு சட்டி எடுத்து வச்சுட்டு அதில் நிற்கும்ல பொரித்த எண்ணெய் அதில் நிற்கி அந்த எண்ணெய் அதில் கூட ஊற்றிடுங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். வேறு எண்ணெய் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். இதில் இதுவும் தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நான் வந்து ரெண்டு பல்லாரியும் ஒரு தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ கிராம்பு, கருவா, ஏலக்காய் மூணும் போட்டுட்டு ஒரு ரொம்ப இலை வெட்டி கட் பண்ணி போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி இவ்வளோ போட்டு கொஞ்சம் வசக்கி விடுங்க. லைட்டாக வதங்கின பிறகு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி இலை இவ்வளோ போட்டு நல்லா ம பொன் நிறமாக வரைக்கும் வேக வச்சுட்டு அப்புறம் அதில் வந்து பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் இது வந்து நான் இப்போ இப்போ போட்டது வந்து க கறி ம கறி மசாலா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் வேகிறது வரைக்கும் போட்டுட்டு கொஞ்சம் அந்த போட்ட அரைப்பு வந்து வெந்த உடனே அந்த கிரேவி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே ட்ரை தேங்காய் வந்து தே ட்ரையாக இருக்கும்ல பொடி, அது கடையிலேருந்து வாங்கி வச்சுருப்பேன். இன்னைக்கு என்கிட்ட இல்லை, அதனால் கொஞ்சம் பால் புழிஞ்சு ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா அந்த கிரேவி வந்து நல்லா வசங்கணும். இதை மாதிரி நல்லா கொதித்து கொஞ்ச நேரம் அது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும்போது தான் அதனுடைய பச்சை வாசனை போகும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த ரெண்டு பொரிச்சு வச்சுருக்க ரெண்டு முட்டையும் போட்டு கொஞ்சம் அந்த மேலே அந்த கிரேவியெல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சம் கூட அதை அப்படியே வேக விட்டுட்டு அவ்வளோதான், முட்டைக்கறி ரெடி. இனி எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். மேலே இறக்க போகும்போது கொஞ்சம் மல்லி இலையும் கூட கடைசியில் மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவி விடுங்க.
இடியப்பம் முட்டைக்கறி ரெடி ரெடி பண்ணிட்டேன்.
முட்டைக்கறி இடியப்பம் ரெடி.
அப்புறம் கூட தேங்காய் பால் வச்சுருக்கு. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சு கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
நீங்களும் இதே மாதிரி பண்ணி கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா புதுசாக தொடங்கியிருக்க சேனல், அதனால நீங்கள் எங் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இன்னும் எங்களுக்கு அடுத்தது அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
சப்போர்ட் பண்ணும்போது தான் நமக்கு திருப்பியும் ரொம்ப நல்ல நல்ல ஐடியா எல்லாம் வந்து நல்லா பண்ணுறதுக்கு வரும். அதனால் நீங்கள் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதனால நீங்கள் வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.